Dharmapuri நகரில் உள்ள ஒரு ஜவுளி கடையின் மேற்கூரையை உடைத்து 15 லட்சம் ரூபாய் பணத்தை சினிமா பாணியில் திருடிச் சென்ற 3 பேர் கைது. இவர்களிடமிருந்து 14 லட்சம் மற்றும் இருசக்கர வாகனம் பறிமுதல். தர்மபுரி நேதாஜி பைபாஸ் சாலையில் உள்ள பிரபலமான பிக் பாஸ் என்ற ஜவுளி கடை இயங்கி வருகிறது. இந்த கடையில் பொங்கல் பண்டிகையொட்டி தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் துணிகளை வாங்கிச் சென்றனர். இந்த கடையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த ரியாஸ் அகமது என்பவர் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இவர் கடந்த 16ஆம் தேதி பொங்கல் பண்டிகையொட்டி ஜவுளி கடை வியாபாரத்தால் வசூலான ரூபாய் 14,62,500 பணத்தை பணப்பெட்டியில் வைத்துவிட்டு வழக்கம் போல் கடையை பூட்டி சென்று விட்டுள்ளார். இந்நிலையில் மேலாளர் ரியாஸ் அகமது 17ஆம் தேதி கடையை வழக்கம் போல் கடையை திறந்து பார்த்தபோது கடையின் மேற்கூரை உடைக்கப்பட்டு இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனே அவர் உள்ளே சென்று பார்த்தபோது பணப்பெட்டியில் இருந்த பணத்தை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றது தெரிய வந்தது. இதுகுறித்து தர்மபுரி காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளார். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அங்குள்ள CCTV கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து தனிப்படை அமைத்து விசாரணை நடத்தினர். இந்நிலையில் பொன்னாகரம் சாலையில் இன்று காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது அந்த வழியாக வந்த 2 இளைஞர்கள் சந்தேகத்தின் பெயரில் அழைத்து விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதில் கொடுத்துள்ளனர். மேலும் விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் கடந்த 16ஆம் தேதி தர்மபுரி நகரில் உள்ள துணிக்கடையில் பணம் திருடிச் சென்றவர்கள் என CCTV காட்சிகளை கொண்டு உறுதிப்படுத்தினர். மேலும் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் பிடமனேரி பகுதியைச் சேர்ந்த குமார் என்பவரின் மகன் பாரத்குமார் மற்றும் கடகத்தூர் பகுதியைச் சேர்ந்த தேவன் என்பவரின் மகன் மோகன் என்பதும் தெரிய வந்தது. இதில் மோகன்குமார் தர்மபுரியில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் நர்சிங் 2ஆம் ஆண்டு படித்து வருகிறார். இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் சினிமா பாணியில் தலையில் ஒளிரும் லைட் கட்டி கொண்டு முகம் தெரியாமல் இருக்க பயன்படுத்தி கொள்ளையிட்டுள்ளனர்.
பஸ் ஸ்டாண்டு
இவர்களிடம் 13,93,790 ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டது.
இந்த வருஷத்துல நடந்த பெரிய
மேலும் இவர்களிடமிருந்து ஒரு இருசக்கர வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டது.
வந்து இரவு தன்னக்கலப்படை. ஸோ நம்ம வந்து.